எண்ணாகமம் 23:19. பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? அநேக வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் ஏசப்பா உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. ஆனால் அதுக்கும் நீங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலைகளுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்கலாம். மனிதர்கள் சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஆனால் அதே இது அவங்க வாழ்க்கையில் சில துக்கங்கள் வரும்போது நம்மளிடத்துல சொன்ன வார்த்தைகளை அவங்க மறந்தே போயிடுவாங்க. ஆனால் தெய்வம் அப்படி இல்லைங்க. அவர் சொல்லியும் செய்யாதிருக்கிறவர் கிடையாது. அவர் உங்களுக்கு சொன்னாருன்னா அதை கண்டிப்பாக செய்வார். நம்ம டைமுக்காக நாம் மாத்திரம் வெயிட் பண்ணலைங்க. நம்மளை பிளஸ் பண்ணுறதுக்கு நம்ம கூட தேவாதி தேவனும் காத்து கொண்டிருக்கிறார். இனிமே ஏன் என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சோர்ந்து போகாமல், ஏசப்பா எனக்கு சொன்ன வார்த்தையை கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார் அப்படி விசுவாசமாக சொல்லிட்டே இருங்க. சோர்வுகள் வந்தாலும் இந்த பலவீனங்கள் கர்த்தர் எனக்கு தந்த வாக்குத்தத்தத்தை தடை பண்ண முடியாது. அவர் எனக்கு சொன்னது கண்டிப்பாக என் வாழ்க்கையில நிறைவேறும்னு விசுவாசிங்க. அவர் சொன்னதை சொன்னது போலவே நிறைவேற்றுவார். ஆமேன்.